அதாவது ஒரு தனி மனிதன் அரசியல் தொடர்பு வர வேண்டுமானால் ஜாதக ரீதியாக சிம்ம வீடு சிறப்பாக இருக்க வேண்டும். சிம்ம வீடு என்பது சிம்ம ராசி. அந்த ராசியில் சுபர் இருக்கணும், குரு இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், நல்லவர்கள் சிலர் இருக்கலாம், பாவர்கள் இருக்கக்கூடாது, சனி இருக்கக்கூடாது, ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாக்கா அவருடைய பலன் குறையப்படும். சரி, அந்த சிம்ம வீட்டை பார்ப்பவர்கள் குரு பார்க்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம், சுபர் பார்க்கலாம், பாபர் பார்க்கக்கூடாது. சரி, அங்க இருக்கிற கிரகங்கள் சிம்ம வீட்டில் அந்த கிரகங்களுடைய சேர்க்கை என்பது பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரிக்குள்ளார இருக்கக்கூடாது, பாவர்களோட விலகி இருக்கணும். ஆக சிம்ம வீடு என்பது பலமானால் முப்பது விழுக்காடு அவருக்கு அரசியல் தொடர்பு இருக்கிறது, அதில் வெற்றி இருக்கிறது. ஆக சிம்ம வீடு என்பது ஒரு அரசியல் தலைவரை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மூன்றில் ஒரு பங்கு. அதற்கு அடுத்தபடியாக சிம்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன், அவர் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். அதே சமயத்தில் அவரோடு குரு சேர வேண்டும், பாவர்கள் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும், சுபருடைய நட்சத்திர காலியில் இருக்க வேண்டும், ஒன்று அஞ்சு ஒன்பதில் திரிகோணம் இருக்க வேண்டும், நாலு ஏழு பத்து என்ற கேந்திரங்களில் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் போன்ற அதிகாரம் உள்ள கிரகங்களோடு இணைவு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் அவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. இது இரண்டாம் நிலை, ஒரு முப்பது விழுக்காடு இது உடைய வாய்ப்புகள். அதற்கு அடுத்தபடியா சூரியனுடைய ஸ்டேட்டஸ், அவருடைய தகுதி. அந்த சூரியன் என்பவர் எங்கு இருக்கிறார், யாருடைய காலில் இருக்கிறார், யாரோட கூடி இருக்கிறார், அவருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று பார்த்து உண்மையிலேயே சூரியன் பலமானால் அவருக்கு அரசியல் தொடர்பு இருக்கிறது. அது முப்பது விழுக்காடு அதில் வருகிறது. கோசார ரீதியாக பத்து விழுக்காடு நல்ல தசாபுத்திகள் இருக்க வேண்டும். உண்மையிலேயே ஒரு ஜாதகத்தில் சூரியன், சிம்ம வீடு, சிம்மாதிபதி போன்றவர்களுடைய தொடர்பு எந்த அளவு இருக்கிறதோ அவர் அரசியல் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பழைய தலைவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள், வரக்கூடிய தலைவர்களும் இருக்கிறார்கள். ஜோதிட ரீதியாக அரசியல் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பது இந்த சூரியனையும் சிம்ம வீட்டையும் காரகத்துவத்தை தான் காரகத்துவத்தை வைத்துதான் சொல்ல முடிகிறது. இது இதன் அடிப்படையில் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய தொடர்புகளையும் விளக்கங்களை சொல்ல இருக்கிறேன். இப்போ அரசியல் தொடர்பான செய்திகளை இப்போ தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அரசியல் என்பது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அரசியலில் இருந்த முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், வருங்கால தலைவர்கள் ஜோதிட அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது ஆய்வு செய்யலாம்.
இந்த ஆய்வு என்பது எந்த தனிப்பட்ட நபரையோ சார்ந்ததல்ல, பொதுவானவை. என்னை பொறுத்தவரை இந்த அரசு சார்ந்த இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஜோதிட ரீதியாக ஜோதிட ரீதியாக அணுகுகிறோமே தவிர யாருடைய வேண்டுகோளோ அல்லது விருப்பத்திற்கோ மாறுபட்டு நாங்கள் சொல்லவில்லை. எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த ஜோதிட அடிப்படையில் பழைய தலைவர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள், இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள், வருங்காலத்தில் எப்படி இருப்பார்கள் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே சொல்லுகிறேன். இப்ப என்னிடம் இருக்கக்கூடிய பழைய அரசியல் தலைவர்களுடைய ஒரு செய்தியை முதலில் அறிமுகம் செய்கிறேன். முதன் முதலில் இருந்த காமராஜர், அவர் கடக லக்னம், ராசி கும்பராசி, பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவர் பிறந்தார். அதுக்கு அடுத்தபடியாக கலைஞர், அவர் கடக லக்னம், ராசி ரிஷபராசி, மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்தார். ஜெ ஜெயலலிதா மிதுன லக்னம், சிம்ம ராசி, இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிறந்தார். நரேந்திர மோடி விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திரா காந்தி சிம்ம லக்னம், மகர ராசி, பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தார். ராஜீவ் காந்தி சிம்ம லக்னம், சிம்ம ராசி, இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸ்டாலின் சிம்ம லக்னம், சிம்ம ராசி, ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. சரி, உதயநிதி கும்ப லக்னம், ரிஷப ராசி, இருபத்தேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. Annamalai சிம்ம ர சிம்ம லக்னம், கடகராசி, நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. எடப்பாடியார் ரிஷப லக்னம், கன்னி ராசி, இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அம் அப்துல் கலாம் கடக லக்னம், விருச்சிக ராசி, பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இந்த பதினோரு தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் ஜோதிட ரீதியாக நாங்கள் ஆய்வு செய்கிறோம். அது பற்றிய விவரங்களை பின்னாடி அறிவிக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.